Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்விஆர். இந்த நிகழ்ச்சி life is beautiful. So நம்ம நிகழ்ச்சியோட தொடக்கத்தில் சில எபிசோட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்ப வரவேற்பு கொடுத்தாங்க. குறிப்பாக வந்து இந்த தகவல்கள்லாம் நாங்கள் கேள்விப்படாததாக இருக்குது, இதை நாங்கள் பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நம்ம கூட பேசுகிறதுக்காக எனக்கு இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. இன்னைக்கு இந்த மகிழ்ச்சிங்கிற வார்த்தையே வந்து எல்லாரும் வந்து ஏதோ பேருக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் சில பேர் போய் கேட்டால் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஏதோ இருக்கேன் இப்படி தான் சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஆசை இருக்குது, அதுக்காக தான் உழைக்கிறோம், அதுக்காக தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் அது இல்லைங்கிறது இருக்குது. ஸோ இது ஏதோ ஒரு பெரிய கம்ப சூத்திரம் வித்தைகள்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எளிமையான வாழ்க்கையில் வந்து, ஏன்னா நீங்கள் பேசியிருக்கும் கூட ஒரு வார்த்தை சொன்னீங்க, பெரிய ஆசைலாம் எனக்கு இல்லை, புகழ் அடையணும் பேர். நான் கூட கேட்டேன், நீங்கள் சேட்டலைட் சேனல்லாம் போகலன்னு கேட்கும்போது நிறைய வாய்ப்புகள் வந்தது, நான் ஏன் போகல அப்படின்னா காலையில் பல்ல காட்டிகிட்டே எதுக்கணும், பல்ல காட்டிகிட்டே தூங்கணும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக சொன்னீங்க.
ஆமாம்.
அதில் அதோடைய சாராம்சத்தை பார்க்கும்போது சிரிப்பு தான், மகிழ்ச்சி தான். அப்போ எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதை ஹேண்டில் பண்ணுறீங்க? இன்றைக்கி நம்ம இப்போ மக்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்கிறதா இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்க இன்றைக்கி இருக்கக்கூடிய இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்பில் என்ன பண்ணணும்?
Happiness is not readymade, it's manmade சொல்லுவாங்க.
ம் ம்
ஒரு மேற்கத்திய தத்துவம் இருக்கு என்னென்னா, உனக்கு சந்தோஷம் தருவது எதுவோ அதுவே உனக்கு கடவுள் அல்லது சொர்க்கம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்போ எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் எதுன்னு எனக்கு தெரிஞ்சிட்டுனா நான் நிறைய விஷயத்துக்கு டைவர்ட்டாகி மாற மாட்டேன்.
ம் ம் ம்
எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டால், ஒன்று நிறைய படிப்பேன், நிறைய கற்றுக்க ஆசைப்படுவேன், இன்னொன்று நிறைய பயணிப்பேன்.
ம் ம்
அப்போ இரண்டு ரெக்கைகளைப் போல் ஒரு இறக்கையாக எனக்கு படிப்பும் இன்னொரு ரெக்கையாக எனக்கு வந்து பயணமும் இருக்குது.
ம்
அப்போ இந்த ரெண்டு மட்டும் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா மற்றபடி வாழ்க்கையில் எனக்கு எதுவும் வந்துச்சு வரல கிடைச்சதே கிடைக்கல பெருசாக கேர் பண்ண மாட்டேன்.
ம் ம் ம்
இது எப்படின்னு கேட்டால், கெட்ட மனிதர்களுக்கு தனக்கு சந்தோஷம் தரக்கூடிய சொர்க்கம் என்னங்கிற விஷயத்தை கேட்டால் கரெக்டாக தெரியும். அதுக்கு அவன் சரியாவோ தப்பாவோ ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு ஏக்கமோடு இருப்பாங்க, அதை அடைஞ்சிருவாங்க.
ம்
நல்லவர்கள்ட்ட போய் உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க, கிளாரிட்டி இருக்காது.
ம் ம்
ஆனால் முதல் விஷயம் சந்தோஷமாக இருக்கிறது முயன்று கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ப கல்வி அது. அப்போ என்ன பண்ணலாம்னு கேட்டால், ஓய்வாக இருக்கும்போது யோசிங்க.
ம் ம்
நீங்கள் கல்லூரி படிக்கும் போதும் பள்ளி பள்ளி நாட்கள்லையும் இப்போ வயசானதுக்கப்புறமும் எந்தெந்த காரு பருவத்தில் எந்த விஷயம் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுதுங்கிற ஒரு சினிமாவில் எடுத்துக்காட்டு சீன் போகிற மாதிரி ஒரு ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட பல விஷயங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருந்துருக்கும்.
ம் ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் போய் பார்க்கணும்.
அதெல்லாம் திரும்ப திரும்ப யோசித்து பார்த்து அதை இந்த காலகட்டத்துக்கு எது சாத்தியம், எதை நானும் என் குடும்பமும் ஏற்றுக்குவாங்கிற மாதிரி விஷயத்தை யோசிச்சு பார்த்தா பல விஷயங்கள் நீங்கள் ஹாப்பியாக இருந்திருப்பீங்க.
ஓகே ஓகே ம் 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 ஓகே.
முழு துக்கத்தை வாழ்க்கையை கடந்த யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா?
ம்
அப்படி அதை கண்டுபிடிச்சி அதை திரும்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ம்
ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம வாழ்க்கையில் வேலைக்கு போகிறதுக்கோ குழந்தைகளாக இருந்தால் படிப்புக்கோ விழித்திருக்கக்கூடிய நேரங்களில் முக்கால்வாசி நேரம் அதுவே வந்து திருடிட்டு போயிடுது.
ம் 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 ம்
கிடைக்கக்கூடிய வாழ்க்கைக்கான நேரம் மிகச் சொற்பமான நேரத்தில் ஒரு நாளைக்கு உடலுக்கு எப்படி உணவு அவசியமோ அதே மாதிரி மனதுக்கு மகிழ்ச்சி அவசியம்.
ம் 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 ம்
அப்போ ஒரு பாட்டு படிக்க பிடிக்கும்னா ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது பாட்டு படிக்கலாம்.
ம் ம்
பாட்டு கேட்க பிடிச்சால் கொஞ்ச நேரமாவது பாட்டை கேட்கலாம். அப்போ உடலுக்கு உணவளிப்பது எவ்வளோ அவசியமோ அதே மாதிரி மனதுக்கு மகிழ்ச்சி அளிப்பது அவசியம்.
ம்
பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நீங்களாகவே சொந்தமாக ஊட்டெடுக்கக்கூடிய ஒரு கிணறு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா பக்கத்து வீட்டில் எங்கேயும் தண்ணி இருக்காக சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 <laughs> உண்மை.
அப்போ முதல் விஷயம் மனசாட்சிக்கிட்ட கேள்வி கேட்டு மற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து ஏங்கக்கூடாது.
ம்
அவன் மகிழ்ச்சியை அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அதே விஷயத்தை பண்ணால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமானா உங்களுக்கு இல்லை.
ம்.
அதான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், உனக்கு சந்தோஷம் தருவது எதுவோ அதுவே உனக்கு கடவுள், உனக்கு சொர்க்கம். இப்போ கடவுளை எதுக்கு கும்பிட்றோம்? சந்தோஷமாக இருக்க. அப்போ சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிச்சினாலே போதும், நீங்கள் கடவுளையும் தொந்தரவு பண்ண மாட்டீங்க, உடன் இருக்கக்கூடிய உறவுகளையும் தொந்தரவு பண்ணி அவங்ககிட்ட பொசசிவாக இருந்து என்னை கவனிச்சுக்கோ, என் மேலே அன்பாருன்னு குறை சொல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது மாத்திரமே உங்களுக்கு நிறைவாக இருப்பது மட்டுமல்ல, பிறருக்கு ஏதேனும் செய்ய ஆசைப்பட்டால் ஒரு பிச்சைக்காரனுக்கு போட்ட தர்மத்தை போல கொடுத்துட்டு சந்தோஷமாக போய்கிட்டே இருக்க முடியும்.
ம். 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 ம்.
இங்கே சந்தோஷம் குறையும் போது மட்டும்தான் அடுத்தவங்க சந்தோஷத்தை பார்த்து நம்ம ஆசைப்படுறோம், அப்புறம் அடுத்தவங்களை பார்த்து ஏங்குறோம், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறோம்.
ம். ம்.
அதையும் மீறி அவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கான வேலையெல்லாம் செய்யணும்.
ம்.
அப்போ பாவத்துக்கு மூல காரணம் என்று நான் கருதக்கூடிய விஷயம் மகிழ்ச்சியற்ற மனிதனின் மனமே மகிழ்ச்சிக்காக ஏங்குகிறது.
ம்.
கிடைக்காமல் போகும்போது நம்ம விதி இப்படித்தான் நம்ம நொந்துக்கிறது.
ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே மகிழ்ச்சிக்கான ஆசை ஏக்கமாக வெறியாக மாறும்போது யாரையும் அழித்து எந்த பாவத்தையும் செஞ்சு மகிழ்ச்சியாக இருக்கிற அளவுக்கு ஆகும்போது அந்த மனிதர் தன்னையோ பிறரையோ அழிக்க தயாராகிறார் என்றால் பாவங்களுக்கெல்லாம் மூல காரணம் நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் மகிழ்ச்சி. அதுக்கு ஆப்போசிட்டாக மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னால் நீங்கள் பாவம் செய்யாத நல்ல மனிதராகி விடுவீர்கள். உங்களையே உங்களுக்கும் பிடிக்கும், உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும்.
ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. ஓப்பனிங்லேயே ஒரு பஞ்சோட தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Happiness is not a readymade, it's a man made அப்படின்னு. நாம தான் வந்து அதை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுக்கு இன்னொரு பாயிண்ட்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃப்ளாஷ்பேக்கில் போங்க. இப்போ சின்ன வயசில் வந்து நீங்கள் ட்ரௌசர் போட்டு மரம் ஏறி விளாண்டுருப்பீங்க, அப்போ அது உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்துருக்கும். வேலைக்கு போன பிறகு அதை செய்ய முடியாது. ஆனால் அதே மாதிரி நிறைய விஷயங்களில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்து இந்த வயது இந்த பக்குவம் இப்போ இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு பொருந்துற மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம். ஏன் அதே மாதிரி ஒரு மரத்தடியில் போய் உட்காரலாம், இயற்கையை ரசிக்கலாம்.
காரணம்
இப்போ எனக்கு அவங்க சொன்னாங்க புக் படிக்கிறது ட்ராவல்னு, சேம் தான் எனக்கும் புக் படிக்கிறது, படம் பார்க்கறது, ட்ராவல், இது மூணு இருந்தால் எல்லாத்தையும் மறந்துடுவேன். ஸோ உங்களுடைய தன்னை அறிதல் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது முக்கியமான பாயிண்ட். அவங்க அழகாக சொல்லிட்டாங்க, எல்லா பாவத்துக்கும் அடிப்படை மகிழ்ச்சியற்ற மனநிலை தான். ஸோ மகிழ்ச்சியாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல உங்களோட Happiness எதுங்கிறத கண்டுபிடிங்க, அதில் அதிகமாக நேரத்தை செலவு செய்யுங்க போதும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு லைஃப் is beautiful நிகழ்ச்சியிலேருந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர்
சூர்யா சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.